பெரியார் இது இதெல்லாம் பேசியிருக்கார், பெரியார் இப்படி இப்படிலாம் பேசியிருக்கார், பெரியார் இதையெல்லாம் மக்களுக்கு செஞ்சிருக்கார் அப்படின்னு நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா யாராவது வந்து மேடை ஏறி போய் சீமானுக்கு வந்து பதில் சொல்லணுமா? சீமான் சொல்லுவாங்க, சீமான் தமிழ்நாட்டில் எல்லாரும் நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் தான் பிறந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் என்ன சந்தேகம் தெரியுமா? நீங்கள் நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் பிறந்துக்கிறீங்களான்றது தான் எல்லாருக்குமே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. ஏன் தெரியுமா? பெரியார் யாருன்னே உங்களுக்கு தெரியாதா? அப்படியா? சரி சரி, அவர் யார், தமிழ்நாட்டுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணார் அப்படின்னு பெரியாரிஸ்ட்டுங்க வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க, சரியா? அப்புறம் திராவிட மாடல்ன்றது வந்து திருட்டு மாடலா? அப்புறம் என்ன சொன்னீங்க? கண்டிப்பாக நான் ஒரு நாள் ஜெயிப்பேன், அப்போ உங்களெல்லாம் உண்டு இல்லைன்னு ஆக்குவேனா? அப்படியா சீமான்? கிடையவே கிடையாது. இந்த ஜென்மத்தில் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்க. என்னோட சாபம் உங்களை ஜெயிக்கவே விடாது. இப்போ கூட நினச்சிட்டு இருக்கீங்களா தொண்டை வத்த கத்த கத்த நம்ம வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னுட்டு? ஒன்றும் கிடையாது. அன்னைக்கு சந்தோஷ் சொன்னார் பார்த்தீங்களா, ஸ்கைப்பில் சேரநாதன் பேசும்போது விஜயலட்சுமி பக்கத்தில் இருந்தாங்கன்னு. அன்னைக்கே வந்து தமிழ்நாட்டுக்கு என்ன உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு, நீங்கள் நல்ல அப்பனும் ஆத்தாளுக்கும் பிறக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.